Sivaganga புற நோயாளிகள் பிரிவை புறக்கணித்து தமிழ்நாடு அரசு மருத்துவ சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலையில் நீதி கேட்டு தமிழ்நாடு அரசு மருத்துவர் சங்கத்தின் தலைவர் மதி மற்றும் செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் சிவகங்கை அரசு மருத்துவமனை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, காரைக்குடி மாவட்ட அரசு மருத்துவமனை மற்றும் 18 அரசு மருத்துவமனைகள், 52 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரிந்த மருத்துவர்கள் நேற்று கருப்பு அட்டை அணிந்து பணிபுரிந்தனர். இந்நிலையில் இன்று காலை புறநோயாளிகள் பிரிவை புறக்கணித்து சிவகங்கை அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தேசிய மருத்துவர் மற்றும் மருத்துவமனை பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அமல்படுத்துவது, அரசு மருத்துவமனைகளில் இரவில் மருத்துவர்கள் தங்கும் இடங்களில் போதிய வசதி பாதுகாப்பு ஏற்படுத்த வலியுறுத்தினர்.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு கொடு. பிணியினை போக்குபவர்க்கு பணியிலே பாதுகாப்பில்லை. உயிர்களை காக்கின்றவரின் உயிருக்கோ நாளும் தொல்லை. நீதி வேண்டும், நீதி வேண்டும், உடனே ஏற்றிடு. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு கொடு.
Implement Central Protection Act. Implement Central Protection Act. We want justice. We want justice. We want justice.
Proper duty timing கிடையாது. நமக்கு ப்ராப்பராக தூங்குறதுக்கு இடம் இருக்காது, ப்ராப்பராக வாஷ்ரூம் இடம் இருக்காது. சொல்ற தப்பா எடுத்துக்கோனா, ஒரு ஃபீமேல் பீரியட்ஸ் டைம்ல பேட் சேஞ்ச் பண்ண கூட இடம் இருக்காது. அதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம ஏற்று தான் ஆகணும். இதை வந்து இனியும் சகிச்சு தான் உட்காந்துருந்தோம். இப்போ ஏன் வெளில வந்திருக்கோம்? ஒரு பொண்ணு இறப்புக்காக வெளில வந்திருக்கோம். இனிமேலாச்சும் நம்ம துறை தலைவர்களோ இல்லை இணை பேராசிரியர்களோ இல்லை கல்லூரி முதல்வரோ, மேடம் எங்களுக்கு கையோட சாவி கொடுங்க, எங்க ஃபீமேல் சிஆர்ஐக்கும் ஃபீமேல் பிஜிக்கும் சாவி கொடுங்க, எங்களுக்கு வேணும். அந்த ரூம் நாங்கள் தான் யூஸ் பண்ணுவோம். எங்க பிஜிஸ் தான் அந்த ரூமு. ரெஸ்ட் ரூம் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். கேட்போம், ஒரு 2 வருஷமா கேட்டு தான் இருக்கோம். இதுக்கு எந்த பதிலுமே இல்லை. இங்கே மட்டும் இல்லை, பிஜி சிஆர்ஐ ரூமு வேணும் கூட நெக்ஸ்ட் நான் கேட்பேன். முதல்ல ஃபீமேல் பிஜி சிஆர்ஐக்கு ஒரு ரூம் கொடுங்க, அதான் நான் கேட்கறது. ஸோ இந்த போராட்டம் வழியா பிஜி சார்பாகவும் சிஆர்ஐ சார்பாகவும் நான் கேட்டுக்கிறது அது ஒன்றே ஒன்று தான். எங்களுக்கான.